ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு குட்டியா சுட்டியா அழகா இருக்க என்னோட குட்டீஸுக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஆமாம், குள்ளமாக இருக்கிற சகேயுவை பற்றி தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேச போகிறேன். சகேயு குள்ளமாக இருந்தாலும் வரி வசூலிக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரராக இருந்தார். ஆமாம், அந்த இடத்துலையே ரொம்ப வரி வசூலித்து கெட்ட பேர் வாங்கினது சகேயு மட்டும்தான். ஒரு நாள் ஏசப்பா அந்த இடத்துல வந்தார். அவர் ரொம்ப பரிசுத்தமும் சுத்தமுமா இருந்ததுனால சகேயுக்கு ஒரு ஆசை வந்துச்சு. என்ன தெரியுமா? ஏசப்பாவை எப்படியாவது பார்க்கணும்னு. அதனால குள்ள சகேயு வேகமாக ஓடி போய் ஒரு மரத்து மேலே ஏறினாரு. அந்த மரத்து பேரு அத்தி மரம். ஆமாம், அவர் அத்தி மரத்து மேலே நின்று ஏசப்பாவை எப்படியாவது பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாரு. அதை அறிஞ்ச ஏசப்பா குள்ள சகேயுவை கண்டாரு. மரத்துல இருந்து கீழே இறங்கி வான்னு கூப்பிட்டாரு. அவரோட வீட்டுக்கே போய் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டாங்க. ஆமா, இன்னைக்கு நீங்க குட்டியா சுட்டியா ரொம்ப சேட்டை பண்ணி எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்குறீங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டா? நீங்க ஏசப்பாவை பார்க்கணும்னு நினைச்சாலே உங்களோட சுட்டித்தனங்கள் மாறி ரொம்ப நல்ல பிள்ளையா, கெட்டி பக்கார பிள்ளையா நீங்க மாறிடுவீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஏசப்பாவை பார்க்கணும்னு நினைக்கணும் குட்டீஸ். நீங்க இனிமே அப்படி நினைப்பீங்களா? Okay, bye.